அதோ தெரியும் அம்மனாலே சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். நவராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி
நவராத்திரி நவராத்திரி கலைமகளோ மகளவளோ நம்மை மகிழ வைக்கும் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
அம்மனாலே வந்து உரைத்தாய்.
ஆமா,
அந்த அம்மனாலே வந்தால் காணவில்லையே.
ஆளுக்கு இல்லையா? சரி விடுங்க. அப்பா குளத்துக்கறி போயிருப்பான், அங்க போனா பாக்கலாம்.
குளக்கரைக்கு ஜலம் கொண்டு வருவதற்கு சென்றிருப்பான்.
ஆ ஆ வாங்க போலாம் வாங்க.
மலர்கொடி புறப்படு குளக்கரைக்கு.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. அவங்க தூங்க வரும் ஊமைக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காலங்கட்டி ஓரிரவு நவராத்திரி, ஆனால் கண்ணியர்க்கு 9 நாள் நவராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
பார்த்தாயா?
ஆ
துள்ளிவாள் போல் ஆட்டி பாட்டிக் கொண்டு செல்கிறார்.
ஆமாங்க.
என்ன ஒரு பாடல்!
ஆ நவராத்திரி.
ராத்திரி நவராத்திரி. அவளை விடலாமா?
ஆஹா, கூடாது கூடாது கூடாது.
இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? குறுக்கு வயல் சென்று நறுக்கணும்.
ஆகட்ட வாங்க.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறி வரும் ராத்திரி.
கவிஞர்களின் கற்பனையில் ஊறு வரும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறி வரும் ராத்திரி. அந்த கலைகள் எல்லாம் மழகத்திலே மீறி வரும் ராத்திரி. நான் முடிந்து தொடங்க விடும் நடுராத்திரி.
நவராத்திரி நவராத்திரி
ஆடி பாடிக்கொண்டே அம்மனாலை வந்தாச்சு. சற்று நேரம் அந்த அம்மனை வணங்கி விட்டு போகலாமே.
எங்க ஓடுற?
அடா பாவிங்களே, துஷ்ட பாலகர்களே, இன்னுமாடா நீங்க இருவரும் உயிரோடு இருக்கிறீங்க?
நீ ஏன் சொல்ல நாங்க இருக்கக்கூடாதா? துஷ்ட அரக்கி விட்டு விடுவோம்.
பாவிங்களே, பெண் என்றால் இப்படி மோகத்தோடு அலைறீங்களேடா. அடா பாவிங்களே,
என்ன சொல்றா பாத்தீங்களா ஐயா?
வந்து விடுவார்.
சரிங்க சரிங்க.
எல்லவரத்திலே மலர்கொடியை நான் பார்த்துச் செல்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் ஐயா, நான் பாத்துக்கிறேன், விடாத. ஆகட்டும்.
மலர்கொடை அன்று என் கைக்ககப்பட்ட கிளை தப்பித்து விட்டார்.
சொல்லுங்க.
இன்று எவன் உன் கற்பை காப்பாற்றுகிறான் என்று நான் பார்த்து விடுகிறேன்.
எப்பவுமே இந்த கிளி தப்புனா கூட உங்ககிட்ட எப்பொழுதுமே மாட்டவே மாட்டாது.
அப்படியா?
ஆமா
உன் அண்ணன் உன் கற்பை காப்பாற்றுகின்ற ஆணவத்தில் இந்த நல்ல நேரத்திலே நீ வரவில்லை என்றால் இது உறுதியாக உதயம் என்று உரைத்தார்.
ஆமா.
நிறைவேறுகிறதா? இன்று எவன் காப்பாற்றுகிறான் என்று பார்க்கலாமா?
என் மூடங்கட்ட முட்டாள், என்ன வார்த்தை பேசுற? நான் இருப்பது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா?
எப்பேற்பட்ட?
ஒரு தெய்வீகமான ஒரு அம்மன் ஆலயத்துல இருக்கிறேன்.
அப்படி என்றால் அந்த காளியம்மாள் உன் கற்பை காப்பாற்றுவாய் என்று நினைக்கிறார்.
கண்டிப்பா இந்த அம்மன் ஆலயத்துல நான் இருக்க வரை நீ என் நேர்ல கூட உன்னால மிதிக்கவே முடியாது.
பைத்தியக்காரி. அப்படியா?
ஆமா, பார்க்கலாம்.
பார்த்து விடலாமா? அந்த காளியம்மனோ இந்த முப்படை தளபதி ஆள வந்தானா என்று.
அட பாவி, நீ காண்பதெல்லாம் பகல் கனவு.
ஒரு முறைதான் ஏமாறுவான் ஆள வந்தான், மறுமுறை ஏமாற மாட்டான். வர முடியுமோ முடியாதா?
நீ எத்தனை முறை கேட்டாலும் வர முடியாது.
அப்படி என்றால் என் இச்சைக்கு நிச்சயமாக உறுதியாக விட்டு விடுவேன்.
ஆமா, இணங்கவே முடியாது. நிச்சயமாக, உறுதியாக.
விட்டு வீடு வேலடி மனுஷனுக்கே கொச்சி இழக்காத விட்டு வீடு வேலடி விட்டு வீடு வேலடி மனுஷனுக்கே கொச்சி இழக்காத விட்டு வீடு வேலடி.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
இதய வீணை போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
பாட முடியுமா?
பைத்தியக்காரி, பைத்தியக்காரி. ஏய்,
சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? விளக்கை குளத்தில் வைத்தால் வெளிச்சம்
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
வாடு.
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனத வைத்த இறைவன் அவன் நினைவு வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொண்டான், அறிவை வைத்தான்.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தானே. அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தானே.
என்றும் நாடகம்.
அடிமை செய்த பெண்மை மனத்தில் அடிமை எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஐயா, இந்த பாவி விட்டு விடுங்க ஐயா.
கலக்கலை துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, முட்டிய வச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு பொட்டை.
நீ எத்தனை முறை கெஞ்சி கேட்டாலும் சரி, ஆனா நீ நினைப்பது ஒரு காலமும் என்னிடத்தில் நடக்கவே நடக்காது.
உன் அண்ணன் கற்பை காப்பாற்றினார். இன்று என் கைக்கு அகப்பட்ட கிளை நான் கொத்தாமல் விடமாட்டேன். எவன் உன் கற்பை காப்பாற்றினான் என்று பார்க்கலாம்.
அட பாவி, கண்டிப்பா நான் வணங்கக்கூடிய அந்த அம்மன் கருமாரியம்மன் என் கற்பை காப்பாத்தும்டா.
அந்த காளியம்மாள், அந்த காளியம்மாள் கதையை சொல்கிற தெய்வத்தின் கதை உறுதியாக உன் செவி கேட்டு.
என் கற்பை காப்பாத்தும்.
கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் இட்டு உதைத்தார் அந்த சிவன். அவன் கடவுளா? அவன் கடவுளாடி? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருப்போது ஆடையை கிழித்த நான் கருமுது போய கண்ண அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசியை தன் மகள் என்று வாராமல் ஆசை கொண்டான். யாரு? அந்த நான்முகன். அவன் மனைவி ஒருவன் இருக்கும் போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான். யாரு? அந்த முருகன். அவன் கடவுளா? தாயை போல தார வேண்டும் என்று உச்சத்தில் அமர்ந்தான் விநாயகர். ஏனமுத்தி பைய விநாயகர். அவன் கடவுளா? கருமாரியா முருமாரியா காமத்துக்காக கற்பு ஒடிக்கப்பாய்.
பாவி, காமத்திற்காகவே பிறந்தவன் நீடா.
யாரடி உன் கற்பை காப்பாற்ற? நான் இல்லை என்று மறைக்கவில்லை.
அடா பாவி, உலகத்துல அனைத்துமே கடவுள் தாண்டா.
அப்படி என்றால் என் இச்சைக்கு
ஆமா, என்னால் இணங்க முடியாது, வரவும் முடியாது.
உண்மையாக நிச்சயமாக இச்சைக்கு இணங்க முடியாது.
உண்மையாகடா, நிச்சயமாக இணங்கவே முடியாது, முடியாது.
உன்னை என்ன செய்ய?